ரிம பனி சரி கரி சனி பமகரி சா ரிம பனி சா சா ரிம பனி சா சா மம மம ப ப ப ப நி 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 ச ச ச ச மம்ம ம ப ப ப நி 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 ச ச ச. கண்ணன் என்றொரு மன்னன், அந்த கண்ணன் கன்னியர் மனம் கவர் கள்வன், கன்னியர் மனம் கவர் கள்வன். புல்லாங்குழலை இசைத்திடுவானே, புள்ளினங்களையும் மயக்கிடுவானே, ஆனிரைகளையும் மேய்த்திடுவானே, அடியவர் கடியவர் ஆண்டவன் அவனே, கண்ணன் என்றொரு மன்னன். காளிங்க பாம்பின் மேல் களி நடம் புரிபவன், கவலையை தீர்க்கும் நல் மருந்தென உரைபவன், கோவிந்தா என்று பாடியே ஆடிடும் கோபியர் மனம் கவர் கோபால கிருஷ்ணன், கண்ணன் என்றொரு மன்னன். பாடிடும் பாடலின் உட்பொருளானவன், பார்த்தனுக்கே என்றும் சாரதியானவன், நீலமேகவர்ணமேனியை உடையவன், நீங்காத செல்வம் நிறைந்திட செய்பவன், கண்ணன் என்றொரு மன்னன். அந்த கண்ணன் கன்னியர் மனம் கவர் கள்வன், கண்ணியர் மனம் கவர் கள்வன், கன்னியர் மனம் கவர் கள்வன்.